வணக்கம் உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாருக்குமே உழைப்பாளிகள் தினம் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி உங்ககிட்ட நான் வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும், மனசார நான் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இது என்னுடைய aarialbum. என்னடா இவங்க aarialbum ச ஷேர் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி தோணலாம். எதுக்காக அப்படின்னா, உண்மையை சொல்லப்போனால் நான் வந்து கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி இதை கற்றுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து நம்ம ஒரு aari blouse போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வந்தப்போ அதை வந்து அந்த டிசைன்லாம் செலக்ட் பண்ணி ஸோ கேட்குறப்ப இது வந்து த்ரீ தௌசண்ட் ஆகும், டூ தௌசண்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு ப்ளவுஸ்க்கே. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்ம போடணுமா, இதுக்கு நம்ம பசங்களுக்கு ஏதாவது நம்ம அதுக்கு வாங்கி கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி நான் வந்து மனசை தேத்திக்கிட்டேன். ஆனால் நமக்கு தெரிஞ்ச சில பேர் வந்து அவங்க ஆரி போட்டதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி மறைச்சி எடுத்துகிட்டு போவாங்க. எங்கே அவங்க ஆரி போட கொடுத்தாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ரேட்டு கம்மியாக போட்டு தருவாங்களா, எதுவுமே நமக்கு சொல்லாமல் அவ்வளோ மறைச்சி மறைச்சி அவங்க பண்ணுறப்பெல்லாம் பார்க்கப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா நமக்கு வந்து இப்படி ஒரு நிலமையா, நமக்கு வந்து போட தெரிஞ்சிருந்தால் நம்ம ஏன் யாரையும் எதிர்பார்க்க போகிறோம், இதுக்காக நம்ம கண்டிப்பாக படிக்கணும், நம்ம படித்து நம்ம ப்ளவுஸை நம்மளே ஆரி போட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் நிறைய தேடுறப்ப எல்லாமே அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அந்த டைமில் என்னால் அவ்வளோ பே பண்ணிலாம் படிக்க முடியல. இது வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கிறப்ப six month course six thou sorry thousand rupees அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து யூடியூப்பில் தான் வீடியோ வந்தது. அப்போ ஆனாலும் இது ஆன்லைனில் எப்படி சொல்லித் தருவாங்க, ஒரு ஸ்டிச்சிங் நம்மளால் கற்றுக்க முடியுமான்னு இரு அப்படி என்ன இருந்தாலும் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தனால நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஆனால் நான் வந்து இன்னும் த்ரீ மந்த்ஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணி தான் நான் வந்து முடித்தேன். நான் அதுக்கப்புறம் எனக்கு டைம் இல்லை. ஸோ ஒவ்வொரு வேலைகள் பார்க்குறப்ப என்னால் இது பண்ண முடியலை. அப்படி இருக்கிறப்ப எப்படியும் நம்ம முடிச்சு ஆகணும் அப்படிங்கிறக்காக நான் கற்றுக்கிட்டேன். நல்லாவே சொல்லி தந்தாங்க. நான் வந்து இந்த ஆரி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ப்ளவுஸ் ஆர்டர் வந்துச்சு. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு ப்ளவுஸ் தான் நான் போடணும்னு கற்றுக்கிட்டேன். ஆனால் வேறு வெளிலேருந்து வந்த ஆர்டர் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்தேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது அந்த அமௌண்ட்டை கையில் வாங்குறப்ப என்னடா நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து நமக்கு போட முடியல, அதுக்காக தான் நம்ம கற்றுக்கிட்டோம், இன்றைக்கி அடுத்தவங்க நம்ம போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் யாரும் வந்து போட கேட்குறப்ப இவ்வளோ அமௌண்ட்லேயும் போட்டு தரலாம், ஸ்டோன் வச்சு, அதாவது அதில் உள்ள அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே சொல்லி தான் நான் வந்து ஆரி ஆர்ட்ரு வாங்குவேன். ஏன்னா நம்ம இவ்வளோ அமௌண்ட் வாங்கி போடுறப்ப அது வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் உள்ள எல்லா ட்ராபேக் எல்லாமே சொல்லி தான், ஸோ இது பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும், த்ரெட் ஒர்க்கும் பீட் ஒர்க் டிஃப்ரெண்ட் எல்லாமே சொல்லி நான் வந்து எனக்கு வர ஆர்டர்ஸ்லாம் நான் செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ நான் ஒரு சில பேருக்கெலாம் போட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் என்னுடைய ப்ளவுஸ், அதாவது இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்குக்காக நான் பண்ண ப்ளவுஸ் தான் நான் வந்து எனக்குன்னே aari blouse பண்ணது இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு என்னால் பண்ண முடிஞ்சது காரணம் வந்து மெயினாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய படிப்பு மட்டுமே எப்போ நமக்கு சப்போர்ட்டாக இருக்காது. நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு கைத்தொழில் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது மட்டும் இல்லை, நிறைய சுச்சுவேஷன்லாம் பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளும் சுயமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம். ஸோ இது எல்லாம் தான் இதுக்கு வந்து ஒரு மெயின் காரணமாக இருந்தது. இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது என்னுடைய ஹஸ்பண்ட் தான். அவங்க தான் சரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் தளர்ந்து போகிறப்பெல்லாம் எனக்கு வந்து தட்டி கொடுத்து பண்ணலாம் பண்ணலாம் இன்னும் பண்ணு இன்னும் நல்லா பண்ணு இன்னும் பெஸ்ட்டாக பண்ணு, இமேஜ்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகிடும் அப்படின்லாம் எனக்கு அவங்க தான் சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ அப்படி எனக்கு அவங்க வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஸோ அப்படி தான் நான் வந்து இந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தொடங்கிட்டேன். ஆனால் வந்து சில ப்ளவுஸ் ஆர்டர் வரும்போது இந்த இது பண்ண முடியாது, அப்படி வந்து ரொம்ப டிலே ஆகும், முடிப்போமோ அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஆனாலும் நம்ம எப்படியாவது சர்டிஃபிகேட் வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ இது வந்து நான் எதுக்காக உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் எவ்வளோ ஒரு நல்ல வேலையில் இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு தொழிலை நம்ம கற்றுக்கிறப்ப கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒவ்வொரு சுச்சுவேஷன் நமக்கு வந்து கை கை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தேவைகளை வந்து நம்மளே நிறைவேற்றிக்கலாம். அதாவது தற்சார்பு வாழ்க்கைன்லாம் இப்போ சொல்கிறாங்க. ஸோ இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இன்றைக்கி வந்து மே ஒன்று உழைப்பாளிகள் தினம். இந்த தினத்தில் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ எனக்கு இதில் வந்து ஆர்வம், நான் வந்து தையல் கற்றுக்கிட்டேன், ஆரி, ஃபேப்ரிக் பெயிண்டிங், ஸோ அது சம்மந்தமாக அதில் உள்ள ரிலேட்டிவாக என்னெல்லாம் பண்ண முடியும், ஸோ இப்படி ஒவ்வொன்றா நான் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ இது வந்து எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து ஒரு மாஸ்டர் டிகிரி முடித்து என்னோடய பிஎட் எல்லாம் இதெல்லாம் பண்ணாலும் எனக்கு வந்து இந்த இது வந்து மனசுக்கு ஒரு திருப்தியாகவும் நம்ம வந்து ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏதாவது நம்ம வந்து சின்ன சின்ன ஒரு தொழிலை கற்றுக்கணும். அது வந்து பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும். இதை வந்து கண்டிப்பாக என்னோடய லைஃப்பில் எனக்கு வந்து எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததோ அது வந்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வந்து உங்ககிட்ட என்னுடைய உறவுகளாக இருக்கிற உங்ககிட்டே நான் ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு தொழிலை கற்றுக்கோங்க. இந்த நீங்கள் ஆல்பம் பார்த்துட்ருக்கிறதுல யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.